அதிரசம்னா எல்லோருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். வீட்டில் விசேஷம் வந்துட்டாலோ பண்டிகை வந்துட்டாலோ எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக மறக்காமல் அதிரசம் செஞ்சுருவாங்க. இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக திணை அரிசி வச்சு எப்படி அதிரசம் செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதிரசம் உதிராமல் பஞ்சு போல் நல்ல சுவையாக வர்றதுக்கு தேவையான எல்லா டிப்ஸுமே சொல்லியிருக்கேன். இது வரைக்கும் நீங்கள் அதிரசமே செஞ்சது இல்லைனாலும் கூட அதிரசம் செய்ய தெரியாதவங்க கூட இந்த வீடியோக்கு அப்புறம் அதிரசம் செய்ய தெரியாது அப்படின்னு சொல்லவே மாட்டீங்க. அதுவும் ரெண்டு மெத்தட்லேயுமே செஞ்சு காமிச்சிருக்கேன். ரெசிபியை பார்க்குறதுக்கு முன்னாடி ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க, சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திணை அதிரசம் செய்கிறதுக்காக ஒரு பாத்திரம் எடுத்துட்டு அதில் 300 கிராம் அளவுக்கு திணை அரிசியை அளந்து சேர்த்துக்கோங்க. கூடவே 200 கிராம் பச்சரிசி சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு இந்த அரிசியில் இருக்கிற அழுக்கு எல்லாமே போகிற வரைக்கும் இதை நல்லா அலசி கழுவி எடுத்துக்கோங்க. 2-3 தண்ணி மாற்றி கழுவி எடுத்துக்கோங்க. இதை நல்லா கழுவுனதுக்கு அப்புறமா இதோட மறுபடியும் தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டுட்டு 3லேருந்து 4 மணி நேரம் இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. நான் அரை கிலோ தான் செய்ய போகிறேன். நீங்கள் 1 கிலோ செய்கிறதா இருந்தால் நான் சொல்லியிருக்கிற அளவுகள்லேருந்து எல்லாமே டபுளாக அளந்து எடுத்துக்கோங்க. இப்போ 4 மணி நேரத்துக்கு அப்புறமா பாருங்கள், திணை அரிசி ரெண்டுமே நல்லா ஊறி இருக்கு. இப்போ இது மாதிரி ஒரு வடிகட்டியில் போட்டுட்டு அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே வடிய விட்டுடுங்க. தண்ணி வடிஞ்சதுக்கு அப்புறமா சுத்தமான வெள்ளை துணியில் இதை போட்டுட்டு நல்லா பரத்தி விட்டுட்டு ஃபேனுக்கு கீழே ஒரு 20 நிமிஷம் காய வச்சுக்கோங்க. வெயிலில் காய வைக்கக்கூடாது. 20 நிமிஷத்துக்கு அப்புறமா நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா கையில் இது போல் ஒட்டி வரணும். கொஞ்சம் ஈரமாக இருக்கணும், ரொம்ப ட்ரை ஆகிடக்கூடாது. இப்போ இதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மொத்தத்தையும் ஒரே நேரத்தில் அரைக்க முடியாது, அதனால் பாதியை ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மீதி இருக்கிற பாதியை ரெண்டாவது சேர்த்து அரைச்சிக்கோங்க. இப்போ இது கூட 2 ஏலக்காயும் போட்டுட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதுக்கு அப்புறமா நல்லா பொடி ஓட்டை இருக்கிற அரிப்பில் சேர்த்துட்டு நல்லா ஜலிச்சுக்கோங்க. ஜலிச்சதுக்கு அப்புறமா வரக்கூடிய கப்பியை சேர்த்து வச்சுட்டு மறுபடியும் அரைச்சிட்டு மறுபடியும் ஜலிச்சுக்கோங்க. இப்போ கடைசியாக எனக்கு இந்த அளவுக்கு தான் கப்பி இருக்குது. நல்லா நைஸாக அரைச்சிட்டிங்கன்னா கப்பி அதிகமாக வராது. இப்போ இந்த கப்பி வந்து நமக்கு தேவையில்லை, இதை நீங்கள் தூர போட்டுக்கலாம். இப்போது இந்த மாவு எல்லாத்தையுமே எந்த பாத்திரத்தில் நீங்கள் அதிரசத்துக்கு மாவு விரவி வைக்க போகிறீங்களோ அந்த பாத்திரத்துக்கு இந்த மாவு எல்லாத்தையுமே மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கு அப்புறமா கையால் இந்த மாவை இந்த மாதிரி நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாவு வந்து காஞ்சிடக்கூடாது, அதில் இருக்கிற ஈரப்பதம் அப்படியே இருக்கணும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா டைட்டாக அமர்த்தி விட்டுட்டு மூடி போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துட்டு 400 கிராம் அளவுக்கு சர்க்கரையை நல்லா பொடியாக இடித்து சேர்த்துட்டு கூடவே 1/4 கப்பு தண்ணியும் சேர்த்துட்டு அடுப்பில் வச்சுட்டு இந்த சர்க்கரையை நல்லா கரைய விட்டுடுங்க.
சர்க்கரை கரைஞ்சதுக்கு அப்புறமா வேறொரு பாத்திரத்துக்கு வடிகட்டி மாற்றிக்கோங்க. நிறைய பேர் சர்க்கரையை வெல்லம்னு சொல்கிறீங்க. நான் வந்து கன்னியாகுமரியில் சர்க்கரைன்னு தாங்க சொல்லுவோம். இந்த சர்க்கரையை வந்து வெல்லம்னு சொல்கிறவங்களுக்காக சொல்கிறேன். அச்சு வெல்லம் சேர்க்கக்கூடாது, மண்டை வெல்லம் தான் சேர்த்து அதிரசம் செய்யணும். அப்போந்தான் அதிரசம் நல்லா சாஃப்டாக வரும். இப்போது இந்த பாகு நல்லா இறுகி வர வரைக்கும் இதை நல்லா காய்ச்சிக்கோங்க. ஓரளவுக்கு திக்கானதுக்கு அப்புறமா ஒரு தட்டில் கொஞ்சமாக தண்ணி எடுத்துட்டு கொஞ்சமாக பாகை ஊற்றி பாருங்கள். தண்ணியில் கரையக்கூடாது. கரையாமல் நம்ம எடுத்து பார்த்தோன்னா எடுக்க வரணும். எடுத்துட்டு உருட்டி பார்த்தோம்னா உருட்ட வரணும். இப்போ பாருங்க, உருட்ட வரலை. இப்போ மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு இதை நல்லா காய்ச்சிக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் இது மாதிரி பாகு செக் பண்ணும்போது தீயை நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. தீயை அதிகமாக வச்சுட்டிங்கன்னா சீக்கிரமாகவே இந்த பாகு இறுகிடும். இப்போ மறுபடியும் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா நான் செக் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ பாகு ஊற்றும் போது கரையவே இல்லை. அதே நேரத்தில் எடுக்கும்போது எடுக்க வருது பாருங்கள். சில நேரத்தில் எடுக்க வரும், கையில் வந்ததுக்கு அப்புறமா கரைஞ்சி போயிடும். அந்த மாதிரி கரைஞ்சி போகக்கூடாது. இப்போ பாருங்கள், கையில் எடுத்துட்டு அழகாக உருட்டை வருது. பிதுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக தக்காளி மாதிரி பிதுங்கும். இது வந்து தக்காளி பதம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த பதத்திலேயே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க மாவோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு சுக்கு பொடியும் போட்டுட்டு டைட்டாக வச்சுருந்தோம்ல அந்த மாவை கரண்டியை எடுத்து இந்த மாதிரி லூஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ உடனேயே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க சர்க்கரை பாகை ஊற்றிடுங்க. மொத்தத்தையும் ஊற்ற வேண்டாம். ஃபஸ்ட்டு பாதியை ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கு அப்புறமா மீதி இருக்கிற பாதியையும் ஊற்றிக்கோங்க. நான் சொல்லியிருக்கிற அளவுகளில் நீங்கள் எல்லாமே கரெக்டாக அளந்து எடுத்தீங்கன்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த சர்க்கரை பாகு இந்த மாவுக்கு கரெக்டாக இருக்கும். இது எல்லாமே ஒன்றா சேர்கிற மாதிரி நல்லா கலந்துக்கோங்க. கொஞ்சம் கூட பச்சை மாவு இருக்கவே கூடாது. மாவோட பக்குவத்தை பாருங்கள். எடுத்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி உடையாமல் இருக்கணும். இதுதான் அதிரசத்துக்கு கரெக்டான பக்குவம். கையில் எடுத்து உருட்டி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டக்கூடாது. ஒருவேளை உங்களுக்கு பாகு பத்தலைன்னா நம்ம ஏற்கனவே பாகு காய்ச்சிருப்போம்ல, அந்த பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி லைட்டாக கொதிச்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை இந்த மாவோட சேர்த்துட்டு நல்லா விரவி எடுத்துக்கோங்க. அப்போ உங்களுக்கு அதிரசத்துக்கு மாவு கரெக்டாக இருக்கும். இப்போ மாவோட மேல் பகுதி காயாமல் இருக்கிறதுக்காக ஒரு அரை டீஸ்பூன் நெய்யை எடுத்துட்டு இந்த மாதிரி மேலே எல்லா ஓரங்களையும் படுற மாதிரி தடவிட்டு லைட்டாக மூடி இது போல் திறந்துருக்கிறது மாதிரி மூடி வச்சுக்கோங்க. ஏன்னா மாவு இப்போ நல்லா சூடாக இருக்கும். அதில் உள்ள நீராவி எல்லாமே அந்த மாவில் இறங்காமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி லைட்டாக மூடியை திறந்து வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா மூடி போட்டுடுங்க. இப்போ நான் 24 மணி நேரத்துக்கு அப்புறமா மாவை எடுத்திருக்கேன். முன்னாடி இருந்ததை விட இப்போ மாவு நல்லா டைட்டாக இருக்கும். இப்போ சப்பாத்திக்கு மாவு வரவுற மாதிரி நல்லா ஒரு வாட்டி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நான் கரெக்டாக 24 மணி நேரத்துக்கு அப்புறமா செய்ய ஆரம்பிக்கிறேன். நீங்கள் வந்துட்டு 3 மணி நேரத்துக்கு அப்புறமாவும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா 3 நாளைக்கு அப்புறமாவும் நீங்கள் செய்யலாம்.
மாவை இப்போ விரவுனீங்கன்னா பாத்திரத்தில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இந்த மாதிரி உருண்டு வரும். இதுதான் அதிரசம் செய்கிறதுக்கு கரெக்டான பக்குவம். இந்த பக்குவத்தில் மாவு இருந்தால் தான் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்கும்போது அதிரசம் உதிராமல் வரும். இப்போது வீட்டில் இருக்கிற ஏதாவது ஒரு 2 தட்டு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வாழை இலை இருந்துச்சுன்னா அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக எண்ணெய் நெய் தடவிக்கோங்க. தடவிட்டு விரவி வச்சிருக்க மாவுலேருந்து இந்த அளவுக்கு கொஞ்சமாக மாவு எடுத்து 2 கைக்கும் நடுவில் வச்சு பால் மாதிரி உருட்டிட்டு தட்டில் வச்சு லைட்டாக தட்டி விட்டுட்டு இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற தட்டு வச்சு இந்த மாதிரி லைட்டாக தேய்ச்சி எடுங்க. தேய்ச்சி எடுத்துட்டு நடுவில் இந்த மாதிரி விரலால் ஓட்டை போட்டுக்கோங்க. பாருங்கள், ரொம்ப ஒல்லியாக இருக்கக்கூடாது, ரொம்ப வண்ணமாகவும் இருக்கக்கூடாது. நான் வீடியோவில் காட்டுறேன் இந்த அளவுக்கு திக்னஸ் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இது போல் 2 தட்டுலையுமே தட்டி வச்சுக்கோங்க. இப்போது அதிரசம் பொரிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்து மிதமான தீயில வச்சு சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா கொஞ்சமாக மாவை போட்டு பாருங்கள். அது தானாக எழுந்து மேலே வரணும். வந்ததுக்கு அப்புறமா தட்டி வச்சிருக்க அதிரசத்தை சேர்த்துருங்க. சேர்க்கும்போது கடாயோட சைட்ல இருந்து சேர்த்துக்கோங்க. அப்போந்தான் கையில் எண்ணெய் தெறிக்காது. இது பொரிஞ்சி தானாக எழுந்து மேலே வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. திருப்பி போட்டதுக்கு அப்புறமா அடுத்து தட்டி வச்சிருக்க அதிரசத்தையும் சேர்த்துருங்க. இப்படி ஒரே நேரத்தில் நீங்கள் ரெண்டு ரெண்டாவும் போட்டு பொரிச்சிக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் ஒன்று ஒன்றா தட்டி போட்டு பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போது ஃபஸ்ட்டு போட்டிருந்ததை வெளியில் எடுத்துருங்க. ரொம்ப செவக்க விட்டுடாதீங்க. கரெக்டாக இந்த மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இப்போது ரெண்டாவது போட்டதை ஒரு பக்கம் லைட்டாக செவந்ததும் அடுத்த பக்கமாக திருப்பி போட்டுடுங்க. திருப்பி போட்டுட்டு மறுபடியும் அதிரசத்தை தட்டி உள்ளே போட்டுக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் போடும்போது சைடில் இருந்து போடுங்க. பாருங்க, அதிரசம் எவ்வளோ அழகாக பர்ஃபெக்டாக வருது. இது போலவே எல்லா அதிரசத்தையுமே தட்டி எடுத்துக்கோங்க. தட்டி எடுத்து பொரிஞ்சதுக்கு அப்புறமா எண்ணெய் எல்லாத்தையுமே வடிச்சிட்டு இந்த மாதிரி அரிப்பில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போது அதில் இருக்கிற எக்ஸ்ட்ரா ஆயில் எல்லாமே கீழே வடிஞ்சு போயிடும். இப்போது நம்ம ஓட்டை போட்டு செஞ்சுருக்கோம். இனி நம்ம ஓட்டை இல்லாமல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஓட்டை போட்டு செஞ்சதை விட இப்போ வந்து மாவை இன்னும் கொஞ்சம் குறவாக எடுத்துக்கோங்க. குறவாக எடுத்து உருட்டிட்டு தட்டில் வச்சுட்டு லைட்டாக கையாலேயே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா தட்டால் அழகாக விரித்து எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருந்ததை விட இப்போ நல்லா ஒல்லியாக தேய்ச்சி எடுக்கணும். அதுக்காக ரொம்ப ஒல்லியாகவும் தேய்ச்சிடக்கூடாது. இப்போ தேய்ச்சதுக்கு அப்புறமா அதை எண்ணெயில் போட்டிங்கன்னா பூரி மாதிரி அழகாக உப்பலாக வரும். உப்பெல்லாம் வந்ததுக்கு அப்புறமா அடுத்த பக்கமாக திருப்பி போடுங்க. ரொம்ப நேரத்துக்கு எண்ணெயில் போட்டுடாதீங்க. இது மாதிரி பொன்னிறமாக செவந்ததும் எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்துருங்க. இது வந்து அதிகமாக எண்ணெய் குடிக்கும். இப்போ எண்ணெயிலேருந்து வெளியில் எடுத்ததும் இந்த மாதிரி ஒரு கிண்ணியை எடுத்துக்கோங்க. இது மாதிரி ஓட்டை இருக்கிற ஒரு தட்டை எடுத்துக்கோங்க. இது இடியாப்பம் வேக வைக்கிற தட்டு தான். இப்போ அதிரசத்தை இந்த ஓட்டை இருக்கிற தட்டில் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கிற ஒரு தட்டால் இந்த மாதிரி பிழிஞ்சுக்கோங்க. அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாமே அழகாக வடிஞ்சு வெளியில் வந்துடும். பாருங்கள், வீடியோவில் பார்க்கவே தெரியுதுல்ல. ஓட்டை இல்லாமல் அதிரசம் செய்யும்போது பார்க்குறதுக்கு தட்டை போல தான் இருக்கும், ஆனால் உள்ள நல்லா சாஃப்டாக இருக்கும். இது போலவே அடுத்தடுத்து அதிரசம் செஞ்சுட்டு அந்த தட்டில் வச்சுட்டு அதில் இருக்கிற எண்ணெய் எல்லாத்தையுமே இந்த மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கோங்க.
உங்ககிட்ட அதிரசம் எண்ணெய் பிழியிறது இருந்துச்சுன்னா அதில் கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி வீட்டில் தட்டு இருந்துச்சுன்னா அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா கண் கரண்டியில் வச்சு கூட நீங்கள் பிழிஞ்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, ரெண்டு மெத்தட்லேயுமே அதிரசம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபி உங்கள் எல்லாத்துக்குமே பிடிச்சிருக்கோம்னு நினைக்கிறேன். ஓட்டை இல்லாமல் அதிரசம் செஞ்சிங்கன்னா அதிகமாக எண்ணெய் குடிக்கும். ஒவ்வொரு வாட்டியும் பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. கடைசியாக எல்லா அதிரசமும் செஞ்சதுக்கு அப்புறமா எனக்கு இவ்வளோ எண்ணெய் இருந்துச்சு. இதுவே நீங்கள் ஓட்டை போட்டு செஞ்சீங்கன்னா அதிரசம் அந்த அளவுக்கு எண்ணெயே குடிக்காது. கண்டிப்பாக ரெண்டு மெத்தடையுமே செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா உங்களுக்கு எந்த மெத்தட் பிடிக்குமோ அந்த மெத்தடில் நீங்கள் அதிரசம் செஞ்சு பாருங்கள். சுவையில் வித்தியாசம் இருக்காது, ரெண்டுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். சூடாக இருக்கும்போது சாப்பிட்டீங்கன்னா ஓரங்கள் மொறுமொறுப்பாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்கும். அதுவே நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக இருக்கும். இன்னும் ஒரு வாரத்தில் கோகுலாஷ்டமி வரப்போது. இந்த கோகுலாஷ்டமிக்கு இந்த திணை அதிரசத்தை பிரசாதமாக ரெடி பண்ணிக்கோங்க. நல்லா சாஃப்டாக ரொம்ப ருசியாக இருக்கும். செய்கிறதும் ஈஸி தான். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஹைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.